தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் இயேசு கிறிஸ்து வைக்கப்பட்ட கல்லறையை பார்க்க வந்தார்கள். அவர்கள் ஓய்வு நாளில் தங்கள் இக்கட்டான நிலையிலும் பிதாவாகிய யெகோவா தேவன் கொடுத்த கட்டளையை மீறாதபடிக்கு கைக்கொண்டு செயல்பட்டார்கள். ஓய்வு நாள் நாமும் நம்முடைய வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் நம்முடைய மிருக ஜீவன்களும் ஓய்ந்து இளைப்பாற வேண்டும் என்று கொடுக்கப்பட்டது. அந்நாளில் கர்த்தருடைய ஆசாரிய ஊழியம் செய்கிற தேவ பிள்ளைகள் அந்நாளில் தங்கள் ஊழியத்தை செய்யலாம் என்று கூறப்பட்டுள்ளது. பிசாசானவன் நாம் அந்த ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க கூடாது என்றும் நித்திய ஜீவனில் பிரவேசிக்க கூடாது என்றும் அந்நாளில் நாம் ஓய்ந்திராமல் பயணம் புறப்படவும் பல உலக பிரகாரமான காரியங்களில் ஈடுபடவும் பல நிகழ்ச்சிகளுக்கு செல்லவும் நம்முடைய ஓய்வு நாளில் நாம் வேலை செய்யவும் தந்திரமாய் நம்மை தேவ கட்டளையிலிருந்து விலகச் செய்கிறவனாய் காணப்படுகிறான். பிசாசின் தந்திரங்களை நாம் தெளிவாய் புரிந்து கொண்டு பிதாவாகிய பரலோக தேவனின் ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக என்ற கட்டளையை நாம் கவனமாய் பின்பற்றி நடந்து நித்திய ஜீவனில் பிரவேசிக்கும் வாய்ப்பை பெற்றுக்கொள்வோம். God bless you.